அடுத்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே வெளிவந்த நூத்தி பதினெட்டாவது நடிகர் திலகத்தினுடைய திரைப்படம் திருமால் பெருமை. இதனுடைய இயக்கமும் ஏ பி நாகராஜன், இசை திரை இசை தலகம் கே வி மகாதேவன், பாடல்கள் கண்ணதாசன். இதுலயும் பதினோரு பாடல்கள். இது வைணவ சம்பந்தப்பட்ட படம், பெருமாள் படம். ஓம் நமோ நாராயண. தசாவதார பாடல் ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல் இந்த படத்துல. திருமால் பெருமைக்கு நிகரேதுன்னு சொல்லிட்டு படத்தினுடைய கடைசியில வரும். முதல்ல வரும்போது சூடி கொடுத்த சுடற்கொடியால் ஆண்டாள், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அவங்க பாடுற பாடல் ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா, ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. அப்புறம் ஐயா வந்து வருவார் பாருங்க. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
இன்று முதல் ஆண்டாள் என்ற திருப்பெயர் உனக்கு நிலைக்கட்டும்.
அப்பா, இவ்வளவும் அந்த கண்ணன் செய்த கள்ளத்தனம் தானே?
ஆமம்மா, அந்த கண்ணனின் கபட நாடகத்தை யார் அறிவார்? அம்மா, இனி அந்த கண்ணனையே நினைத்து பாடு. பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறுவதைப் போல் உன்னோடு சேர்ந்து நானும் பெருமை அடைகிறேன்.
ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல் ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல
ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
அப்படின்ட்டு அப்படியே அந்த ஐயங்கார் கதாபாத்திரமாகவே மாறி இருப்பார். அதற்கு தகுந்த மாதிரி பாடல்கள் ஐயா வந்து சும்மா பின்னே இருப்பார். கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா, அந்த ஒரு பாடல் அவ்வளோ அருமையா இருக்கும். அதற்கப்புறம் அந்த முதல் முதல்ல பக்திமான அவர் வந்து இருந்து சாமிக்கு சேவை செஞ்சுட்டு அப்படியே அந்த பூக்களை பறி பறிச்ச ஒரு பாடல். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். என்ன ஒரு அருமையான பாடல்.
பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மணம் கண்டேன், அதில் மாதவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே. பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே. மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம். மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
இது எல்லாத்தையும் விட ஒரு கேட்பதற்கு ரொம்ப இனிமையான ஒரு பாடல். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண், பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண், அச்சுதாமரரே ரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண். பார்ப்போமா அந்த பாடலை?
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயத்தம் கொழுந்தே என்னும் பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமானகருளானே. ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவரில்லை பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவரில்லை பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர் களைகண் அம்மா அரங்கமானகருளானே.